செப்பு கொடம் தூக்கி போற செல்லம்மா, நான் விக்கி போற தாகத்திலே நில்லம்மா, நான் விக்கி போற தாகத்தில நில்லம்மா. கக்கத்தில வெச்ச கொடம் செல்லையா, இது கண்டவங்க தாகத்துக்கு இல்லையா, இது கண்டவங்க தாகத்துக்கு இல்லையா. ஏய் செப்பு கொடம் தூக்கி போற செல்லம்மா, நான் விக்கி போற தாகத்தில நில்லம்மா, நான் விக்கி போற தாகத்தில நில்லம்மா. மூக்குத்தி போட்ட புள்ள முக்கா துட்டு பொட்டுக்காரி, நான் வருவேன் நடுசாமோ நெனவா முழிச்சிருடி. மூக்குத்தி போட்ட புள்ள முக்கா துட்டு பொட்டுக்காரி, நான் வருவேன் நடுசாமோ நெனவா முழிச்சிருடி.